ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்ட காலங்களின் நடுவில், உன் கவலைகளுக்கு மத்தியில், உன் பிரச்சனையில் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கும் இந்த நிலையில் மற்றதை உன்னால் கவனிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று புரிவதற்கே நாட்கள் கடந்து விடுகிறது. அதற்குள் மன கஷ்டங்கள் நடந்து விடுகிறது. கசப்பான காரியங்கள் நடந்த பிறகு அழுது பயனில்லை என் பிள்ளையே. அதனால் தான் எதுவும் வருவதற்கு முன்னால் உன்னை எச்சரிக்கைப்படுத்தி அந்த காரியத்தில் உன்னை ஜாக்கிரதையாக நடக்க வைக்கத்தான் ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறேன். எல்லா விஷயங்களிலும் அலட்சியமாக இருந்து விடாதே, இதையெல்லாம் கவனி என்று உனக்கு நினைவுபடுத்தத்தான் ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். காரணம், நீ இருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது, இருக்கும் நிம்மதியையும் நீ இழக்க வேண்டும் என்பதைத்தான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சாதகமாகவே நீயும் நடந்து கொண்டிருக்கிறாய். நீயே சொல், நான் சொல்வதில் ஏதேனும் ஒன்றை நீ செய்து கொண்டிருக்கிறாயா பிள்ளையே? இல்லை என்பதுதான் உன் தாயின் கருத்து. ஏனென்றால் உன்னால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறாய். ஒரு காரியத்தை கையெடுத்து நடத்த முடியாமல் சிக்கி திணறிக் கொண்டிருக்கிறாய். எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடாமல் வருத்தத்தில் இருக்கிறாய். மொத்தத்தில் உன் வாழ்க்கை சூன்யமாகிவிட்டது என்ற எண்ணத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறாய். நீ நீ இப்படியே நினைத்து கொண்டு இருக்கும் வாழ்க்கையை இழந்து அவர்களுக்கு முன்னால் அனாதையாக நிற்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? கை கொட்டி சிரிக்க ஆட்கள் காத்திருக்கிறார்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதே. அன்பு பிள்ளையே, நடந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து வரும் நாட்களையும் நரகமாக்கிக் கொள்ளாதே என்று கூறுகிறேன். நடந்தது நடந்து முடிந்து விட்டது, அதை எதுவும் மாற்ற முடியாது. ஆனால் நடக்கப் போவதை மாற்றலாமே. அப்படிப்பட்ட எண்ணத்தை கொண்டு வா என்றுதான் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன்.
தங்கமே, வாழ்நாட்களில் என்னை போல் யாருமே சீரழிந்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு மேலும் மேலும் சிரமத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் என்று பலரும் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கும் காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி இருப்பவர்களின் எண்ணங்கள் எப்படி தெரியுமா? உனக்கு நெருக்கமான உறவுகளும் எப்படி தெரியுமா? நீ இருக்கும் போது உன்னை கட்டிய உறவும் சரி, நீ பெற்ற பிள்ளைகளையும் சரி, நடிப்பின் மூலம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அன்பாக. உன் கண் மறைந்து உனக்கு பின்னால், உன் முதுகுக்கு பின்னால் உன் பிள்ளைகளையும் சரி, நீ கட்டிய உறவையும் சரி அவமானம் செய்து கொண்டும் அவமதித்துக் கொண்டும் இருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு இடத்திலும் நிறையவே நடந்திருக்கிறது. அமர்ந்து அமைதியாக நீ கட்டிய உறவினிடத்திலேயும் நீ பெற்ற பிள்ளைகளிடத்திலும் உன்னுடன் பிறந்தவர்களை பற்றியும் உனக்கு நெருக்கமான உறவுகளை பற்றியும் அவர்களிடத்தில் கேள். எத்தனை செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி அவர்கள் மனம் திறந்து பேசுவார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் உன் பிள்ளையை கவனிக்க நீ மறந்திருக்கிறாய். உன் பிள்ளையின் நடவடிக்கை சரியில்லை என்பதை தெரிந்து கொண்டு உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். உன் பிள்ளையின் எதிர்காலத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு முன்னால் உன் பிள்ளையை விட்டு கொடுத்து விடாதே யாரிடத்திலும். அதிக நேரம் இரவு முழுவதும் கைபேசியை வைத்துக் கொண்டு உன் பிள்ளை என்ன செய்கிறது என்பதை கவனி. அதிக நேரம் யாரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறது என்பதையும் கவனி. முற்றிலும் உன் பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாத வயது. நல்லதையும் கெட்டதையும் நீதான் சொல்லி வளர்த்த வேண்டும். உன்னுடைய குறைகளையும் உன் மனக்கவலைகளையும் நினைத்து உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை சூன்யமாக்காதே. அன்பு பிள்ளையே, கை கொட்டு சிரிக்க காத்திருக்கும் அவர்களுக்கு முன்னால் உன் வாழ்க்கையை வளமாக்கி உன் பிள்ளையின் எதிர்காலத்தை வளமாக்க வேண்டும். அதற்கு எதிர்மறை சக்திகளையும் அவர்கள் கொடுத்த சூன்யமாக்க வேண்டும் என்ற செய்வினைகளையும் அழிக்க உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரத்தை செய்து உன் வாழ்க்கையையும் உன் பிள்ளையின் வாழ்க்கையையும் வலுவாக்கிக் கொள். ஓம் சக்தி. நன்றி.